அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்களே, நாம ரஜப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மாதத்தில் இருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு 12 மாதங்கள் சொல்லி தரப்பட்டுள்ளது. அந்த 12 மாதங்கள்ல சில மாதங்களை புனிதப்படுத்தியும் அதற்கென்று பல நன்மைகள் சொல்லியும் மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறதை நாம் அறிவோம். இப்படி மார்க்கம் நமக்கு எதை சொல்லி தந்திருக்கிறதோ அதை ஒருவர் தன் வாழ்வில் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். அது இபாதத், அது நன்மை. இதனால் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். அதே போன்று மார்க்கத்தில் சொல்லித்தரப்படாத, மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை ஒருவர் செய்யும் பட்சத்தில் அது கட்டாயமாக அவரை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அதை நினைவூட்டுகிறார்கள். குல்லு பிதஅத்தின் லவாலா, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடு. புதுமைனா மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்குவது. குல்லு லலாலத்தின் பின்னார், அந்த ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் போய் சேர்த்து விடும். மார்க்கத்தில் இல்லாததை செய்தால் நரகத்தில் அதை சேர்த்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு நினைவூட்டியிருக்கிறார்கள். இப்ப அந்த அடிப்படையில நாம இருக்கக்கூடிய இந்த ரஜப் மாதத்தில் மக்களிடத்தில் பரவலாக ஒரு நம்பிக்கை உண்டு. என்ன நம்பிக்கை அப்படின்னா, நபி அவர்கள் விண்ணுலகத்திற்கு சென்றதாக நாம நபிமொழிகள்ல பல செய்திகளை பார்க்கலாம். மிஃராஜ் பயணம் என்று அதை சொல்வார்கள். அல்லாஹும் குர்ஆன்ல அதை பற்றி பேசுகிறான். 17வது அத்தியாயத்தில் முதல் வசனத்தில் அல்லாஹ் அதை பற்றி பேசுகிறான். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியாரை அல்லாஹ் அழைத்து சென்றான். லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதில் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய அங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஒரு இரவில் அல்லாஹ் அழைத்து சென்றான். மக்கால ரசூலா இருக்கிறாங்க, அதுதான் அவங்களுடைய ஊரு. இப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா, ஒரு இரவுல மக்கால இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கூட்டு போறான். பாலஸ்தீனத்தில் உள்ள ஜெருசலத்துல உள்ள ஒரு பகுதியில இருக்கிற பள்ளிவாசல். இப்ப இதுக்கும் அதுக்கும் மிக தூரம், ஒரு நாளெல்லாம் போயிட்டு வர முடியாது, ஒரு இரவுல போயிட்டு வர முடியாது. இன்னைக்கு நமக்கு பயணம் ரொம்ப எளிமையாக்கப்பட்டிருக்கு, ஒரு இரவுல சில பகுதிகளுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. ஆனா அன்னைக்கு இப்படி இல்லை. ஆனா அந்த நேரத்திலும் கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னா, ஒரு இரவில் இந்த பள்ளியிலிருந்து அந்த பள்ளிக்கு நாம் அழைத்து சென்றோம் என்று சொல்லி காட்டுகிறான். இன்னும் இதை தொடர்ந்து ஹதீஸ்கள்ல பார்க்கும்போது அந்த பள்ளியிலிருந்து விண்ணுலகத்திற்கு அழைத்து சென்றோம், மிஃராஜ் பயணத்திற்கு நாம் அழைத்து சென்றோம். மிஃராஜ் பயணமாக அல்லாஹ்வுடைய அந்த அடியணைக்கு அவங்க பக்கத்துல எல்லா இடங்களையும் போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட்டிட்டு போனோம் என்று அல்லாஹ் குர்ஆன்லையும் ஹதீஸ்கள்லையும் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்ப இதுக்கு மிஃராஜ் பயணம் என்று சொல்லுவாங்க. இது உண்மையிலேயே ஒரு மிக அற்புதமான ஒரு நிகழ்வு.
ஒவ்வொருவருடைய நம்பிக்கையையும் சுண்டி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா இன்னைக்கு நாம இப்படி சொல்லும் போது கூட அதை நம்புவதற்கு தயக்கப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. நான் ஒரு நாள்ல விண்ணுக்கு போயிட்டேன், ஒரு நாள்ல அங்க போயிட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா விண்ணுலகத்துக்கு ஒரு நாள்ல போக முடியுமா? உலகத்தில் உள்ள பகுதிகளுக்கு ஒரு நாள்ல போக முடியும், விண்ணுலகத்துக்கு போக முடியுமானா முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்றோம். ஆனா அப்படி இருக்கும்போது நபி அவர்கள் அந்த காலத்து மக்கள்கிட்ட, வானியலை எல்லாம் அறியாத மக்கள்கிட்ட போய் நான் இங்க இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனேன், நான் இங்க இருந்து வானத்துக்கு போனேன் இப்படின்னு சொன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. நம்பல. ரசூலா சொல்றாங்க. இதை சொல்லும் போது அந்த மக்கள் எல்லாம் நம்பிக்கை கொள்வதற்கு தயங்குறாங்க. இஸ்லாத்தில் இருந்தாலும் கூட சிலர் தயங்குறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அபூஜஹல் அப்படியே கடந்து போறான். அப்ப அபூஜஹல் கேட்கறான், ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஏதாவது சொல்லுவீங்கல்ல, இன்னைக்கு என்ன செய்தி வச்சிருக்கிறீங்க புதுசா சொல்றதுக்கு? அப்ப ரசூலா சொல்றாங்க, நான் மெஹராஜ் பயணம் போனேன். மெஹராஜ் பயணமா அப்படின்னா இன்னுலகத்துக்கு போகும்போது நான் இங்க இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனேன். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கா? அபூஜஹல் கேட்கறது, மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனியா? அது இருக்கிறது வேற நாடு, இது இருக்கிறது வேற நாடு, இங்க இருக்கிறது வேற நாடு. இங்க இருந்து அப்ப நீங்க இப்ப இங்க இருக்கீங்க? ஆமா, நான் நைட்டு போயிட்டு வந்துட்டேன். அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே சந்தோஷம், இஸ்லாத்தை பொய்ப்படுத்திடலாம்ல, இவர் உண்மையிலேயே பைத்தியம் பிடிச்சிருச்சுதான் அப்படிங்கிறதுக்கு இது ஒண்ணு அவனுக்கு போதும். ஏன்னா அங்க போயிட்டா இங்க இருக்க கூடாது. இப்ப இங்க இருக்கிறாரு, ஆனா போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்றாரு. அப்ப இவர் புத்தி இல்லாம உளறாரு, பைத்தியம் பிடிச்சிருச்சு, இந்த செய்தி போதும், இப்ப நான் போய் ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு வருவேன், இதே மாதிரி சொல்லணும், மாத்தி பேசிடக்கூடாது அப்படின்னு ரசூலாட்ட கேட்கிறான். சரி, நீங்க போய் ஆட்களை கூட்டுவாங்க, இதே தான் நான் சொல்லுவேன். போறாங்க. இந்த மாதிரி முகமது நம்ம சொல்லிட்டு இருந்தோமா என்னென்னமோ சொல்றாரு, இப்ப புதுசா ஒண்ணு சொல்றாரு, எல்லாரையும் கூட்டிட்டு வர்றான். கூட்டிட்டு வந்தா என்னப்பா என்ன பாத்தீங்க? நான் இங்க இருந்து ஒரு இரவுல மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனேன், விண்ணுலகத்துக்கு போனேன், சொர்க்கத்தை பார்த்தேன், நரகத்தை பார்த்தேன், அங்க உள்ள விஷயங்கள்லாம் பார்த்தேன்னு சொல்றாங்க. சொன்னா மக்கள்லாம் தலையில கை வைக்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. இங்க இருந்து அங்க போனானா எப்படி? சில பேரு என்ன நடக்குதுன்னே புரியாம எப்படி போக முடியுது, எப்படி சாத்தியம், இதை எப்படி நம்புறது அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா ரசூலா இதுக்கு முன்னாடியும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனதில்லை, அவங்க மக்கால தான் இருந்திருக்கிறாங்க, பக்கத்துல உள்ள நகரங்களுக்கு போயிருக்காங்களே தவிர அங்க போனதில்லை. இப்ப இந்த நேரத்துல அந்த ஊருக்கு போய் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பார்த்த மக்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, சரி அப்படின்னா மஸ்ஜிதுல் அக்ஸா எப்படி இருக்கும், அதை நீ பார்த்தேன்னு சொல்றீங்களா, அது எப்படி இருக்கும், அதை பத்தி தகவல் சொல்லுங்க சொன்னா ரசூலா வர்ணிக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல் இப்படித்தான் இருக்கும். இன்னைக்கு அந்த பள்ளிவாசல் இல்ல, அந்த இடம் இருக்கு பாலஸ்தீன. இன்னைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸா நம்ம எதை பாக்குறோம்னா அந்த தங்க கலர்ல கூபா ஒண்ணு இருக்கும்ல, அதை பார்த்து மஸ்ஜிதுல் அக்ஸான்னு அடையாளப்படுத்துறாங்க. அது மஸ்ஜிதுல் அக்ஸா கிடையாது. அந்த இடம் முழுக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவாக இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து இப்ப சேதாரம் இல்லாம இருக்கு. ஆனா அந்த இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு தான் புனிதம். பள்ளிவாசல் அதுல உள்ள சில பகுதிகள் இருந்தாலும் கூட முழு பள்ளிவாசலும் இல்ல, ரசூலா காலத்துல ஓரளவு இருந்துட்டு அதை ரசூலா பார்த்துட்டு அந்த அங்க அடையாளங்களை விவரிக்கிறாங்க, இப்படிதான் இருக்கும். சில தடுமாற்றம் வரும்போது மக்கால உள்ள அந்த ஹிஜ்ர் பகுதி, அதுவும் மக்காவை சேர்ந்த காபாவை சேர்ந்ததுதான். அங்க இருந்த ரசூலாவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா அதை கொண்டு வந்து காட்டுறான். அந்த பள்ளிவாசல் ரசூலாவுக்கு சில மறக்கும் போது அதை கொண்டு வந்து காட்டி இப்படிதான் இருக்கும் மக்களுக்கு சொல்லுங்கன்னு அதை பார்த்து பார்த்து வர்ணிக்கிறாங்க. பார்த்தா எல்லாரும் அப்படியே எப்படா இந்த மனுஷன் சொல்றாரு, உண்மையிலேயே இது உண்மையா இருக்குமோ, இது பொய்யா இருக்குமா, உண்மையா இருக்குமா என்னன்னு தெரியலையேன்னு சில பேர் நம்பிக்கை கொள்ளாம தடமுரண்டு போறாங்க. சில பேர் நம்பிக்கை கொள்றாங்க, ஆச்சரியப்படுறாங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்பது மாற்று கருத்து இல்லை, அவ்வளவு அற்புதமானது. வானுலகத்துக்கு போறாங்க, பல நிகழ்வுகளை பாக்குறாங்க. இன்னும் ரசூலா போன அந்த விதங்களை எல்லாம் சொல்லும் போது ரசூலா புராக் என்று சொல்லக்கூடிய ஒரு வாகனத்துல போறாங்களாம். அந்த வாகனத்தை பற்றிய வர்ணனைகள் இருக்கு. அது வந்து குதிரையை விட சிறியது, கோபேறு கழுதையை விட பெரியது. அது ஒரு எட்டு எடுத்து வச்சுச்சுன்னா நம்முடைய பார்வை எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு போகுமா. நம்முடைய பார்வை எங்க போகும், இங்கிருந்து நம்ம பார்க்கணும், நமக்கு எவ்வளவு தொலைவு தெரியுதோ அந்த அளவுக்கு அதனுடைய ஒரு கால் எட்டு இருக்குமா, அவ்வளவு வேகமா போகக்கூடியது. அதுல அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னா அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போறாங்க. அங்க இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானுலகத்துக்கு கூட்டு போறாங்க. போகும்போது ஒவ்வொரு வானத்துக்கு போகும்போது 7 வானங்களாக அல்லாஹ் அதை வடிவமைத்திருக்கிறான். ஒவ்வொரு வானத்திலேயும் ஒவ்வொரு நபிமார்களை பாக்குறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. இப்படி இறுதி வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்குள்ள போறாங்க, நரகத்துக்குள்ள போறாங்க, அல்லாஹ்வோடு உரையாடுறாங்க. பல நிகழ்வுகள் இதுல நடந்திருக்கு. இது உண்மையிலேயே ஒரு அற்புதத்திலும் அற்புதம். இதுல நிறைய படிப்பினைகளும் பாடங்களும் நிறைந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு இதை என்ன செய்யறாங்கன்னா, இவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்த ஒரு தவறான நம்பிக்கையின் பக்கம் கொண்டு போறதை பாக்குறோம். இதுல என்னென்ன சில படிப்பினைகள் இருக்குங்கிறத பார்ப்போம். இது பெரிய நீண்ட சீட்டாக இருந்தாலும் ஒரு சில படிப்பினைகள் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இதை முக்கியமா நம்ம பேசுறதுக்கு என்ன காரணம்னா, இதை வச்சு ஒரு தவறான பாதைக்கு மக்களை கொண்டு போறதை பார்க்கணும். இந்த மெஹராஜி பயணம் எப்ப நடந்துச்சு தெரியுமா? ரஜப்ல தான் நடந்துச்சு. ரஜப் மாசம், ரஜப் 27 நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த நாளை குறிப்பிடுறாங்க. ஆனா இதுக்கு ஹதீஸ்ல குர்ஆன்ல ஆதாரம் இருக்கானா? இல்ல. மெஹராஜ் பயணம் நடந்தது உண்மை, அங்கு பல அற்புதங்கள் நிகழ்ந்தது, பல கட்டளைகள் வழங்கப்பட்டது. ஆனா எப்ப நடந்துச்சு, என்னைக்கு நடந்துச்சு தெரியல, மார்க்கத்துல அது சொல்லப்படல. உண்மையில் அந்த நாள் சிறப்பிற்குரியதாக இருந்தால் அந்த நாளை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் நபி அவர்கள் வழிகாட்டி இருப்பாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் எவ்வளவு விஷயங்களை வழிகாட்டுறாங்க. இந்த நாள் சிறப்புக்குரியது, இப்படி செய்யுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்பமோ வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க கடலை பிளந்து காப்பாற்றப்பட்ட நிகழ்வை குறிப்பிட்டு இது மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்ட நாள், அன்னைக்கு நீங்க நோன்பு வைங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? அப்ப அந்த நாளுக்கென்று ஒரு சிறப்பு இருந்திருந்தால் அதை நபி அவர்கள் குறிப்பிட்டு அதுல சில செயல்களை செய்ய சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த நாளுக்கு முக்கியத்துவத்தை ரசூலா படுத்தாம அந்த நிகழ்வுக்கு முக்கியத்துவப்படுத்துறாங்க. அந்த நிகழ்வுக்கு முக்கியம் இருக்கு, அதற்கென்று சில கண்ணியம் இருக்கு, படிப்பினை இருக்கு, பாடம் இருக்கு. ஆனா அந்த நாளுக்கென்று முக்கியத்துவம் இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, மெஹராஜ் இரவு ரஜப் 27 அன்னைக்கு என்ன செய்யணும்? எல்லாரும் நோன்பு வைக்கணும். ஒரு நோன்பு வச்சா 60 மாதங்களுக்குரிய நன்மை கிடைக்குமா? 60 மாதங்கள் ஒரு நோன்புக்கு. இப்ப உடனே மக்கள் என்ன செய்வாங்க? ஆமா, எவ்வளவு நன்மை, ஒரு நோன்புக்கு 60 மாசமா, எல்லாரும் வைப்போம், 27 நோன்பு வைப்பாங்க. நம்ம ஆரம்பத்துல சொன்னோமா இல்லையா? உண்மையில் இப்படி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் வைக்க வேண்டும். கேள்வி கேட்கக்கூடாது, மார்க்கத்துல தர்க்கம் பேசக்கூடாது, வாதம் பண்ணக்கூடாது. ஆனால் இது நபி அவர்கள் வழிகாட்டினார்களா? இது ஹதீஸில் இருக்கிறதா, சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. அப்ப நபி அவர்கள் சொல்லாமல் ஒன்றை நன்மை என்று செய்தாலும் அது பாவம் தான், அதை செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி நாம் எதையும் செய்ய முடியாது. இதற்கு எடுத்துக்காட்டு சொல்றதா இருந்தா, மெஹராஜ் பயணத்திலேயே எப்படி நடக்குதுன்னா, ரசூலா வானுலகத்துக்கு போறாங்க. போன முதல் வானம், முதல் வானத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா அனுமதி கேட்கறாங்க. அப்ப அங்கிருந்து ரிட்டர்ன் சவுண்ட் வருது. வேறொரு வானவர், அந்த வானத்தினுடைய காவலாளி இருப்பாங்க, உள்ள வரணுமா? யாரு? நான் ஜிப்ரீல். உங்க கூட யாரு இருக்கா? முகமது. அவருக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்கா? இருக்கு. அதுக்கப்புறம் கதவை திறக்கிறாங்க. ரசூல்லா யாரு? அல்லாஹ்வுடைய தூதரு, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவங்க, இறுதி தூதர், பல சிறப்புகள் இருக்கு. அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி உன்னை செய்ய முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு சான்று. நீ நபியாகவே இருக்கலாம், ரசூலாகவே இருக்கலாம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருக்கலாம். ஆனா நீ ஒரு வானத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய அனுமதி இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த பக்கம் வர முடியாது, கதவை திறக்க முடியாது. வானம் கேட்கறாங்க, சரி முகமதுங்கிறது ரெண்டா இருக்கட்டும், அவருக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்கா? தூதரா இருக்கட்டும், நபியா இருக்கட்டும், அவங்க இங்க வர்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்களா? அல்லாஹ் கொடுத்திருக்கானா? ஆமா. முதல் வானம் திறக்குது, போறாங்க. அங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, அவங்களோட சில உரையாடல். அதுக்கப்புறம் இரண்டாம் வானத்துக்கு போறாங்க. முதல் வானத்துல அனுமதி கிடைச்சாதான் ரெண்டாவது வானத்துக்கு வர முடியும், அப்படிதானே? முதல் வானத்தை அனுமதி கிடைக்காம ரெண்டாவது வானத்துக்கு வர முடியுமா? வர முடியாது. இப்ப ரெண்டாவது வானத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க திறக்கிறதுக்கு அனுமதி கேட்கும்போது அங்கேயும் இதே தான் கேட்கறாங்க. நீங்க யாரு? ஜிப்ரீல் கூட முகமது அப்படின்னு. வர்றதுக்கு அனுமதி இருக்கா? ஏப்பா முதல் வானத்துக்கு அனுமதி இருந்தாலும் ரெண்டாவது வானத்துக்கு வர்றோம், இல்லைன்னா வர முடியும். அனுமதி இருக்க போய் தானே வந்திருக்கிறோம். முதல் வானத்தை கிராஸ் பண்ணி ரெண்டாவது வானத்துக்கு வரணும்னா முதல் வானத்துக்கு அனுமதி இருக்க போய் தான் ரெண்டாவது வானத்துக்கு. ரெண்டாவது வானத்தை கடந்து வர்றதுக்கு அனுமதி இருக்கா? நீங்க முதல் வானத்துக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்கலாம், ஆனா ரெண்டாவது வானத்துக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்கா? நீ முகமதா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கலாம், ஜிப்ரீலா கூட இருக்கலாம், இங்க வர்றதுக்கு அனுமதி இருக்கா? ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி ஒரு விஷயம் கூட செய்ய முடியாது. அல்லாஹ் சொன்னதை தாண்டி ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க தூதரா இருந்தாலும் சரி, யாரா வேணா இருந்துட்டு போங்க, அல்லாஹ் உன்னை சொல்லிட்டானா அதற்கு மாற்றமா எதுவும் செய்ய முடியாது. ரெண்டாவது வானத்துக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்கா? இருக்கு, அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கான். அப்ப வானம் திறக்கப்படுது. அங்க போறாங்க. அங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பாக்குறாங்க. இப்ப அடுத்து மூணாவது வானம், அங்க போகும்போதும் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்க, வரதுக்கு அனுமதி இருக்கா? என்ன மாதிரி மார்க்கம் சொல்லுது பாருங்க. நீங்க மார்க்கம்னு ஒண்ணு செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை, ஒரு நிகழ்வை செய்யறதா இருந்தா அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாம செய்யவே கூடாது. செஞ்சாலும் அதுக்கு அனுமதியே கிடையாது. இப்படியே ஒவ்வொரு வானத்துக்கும் 7 வானத்துக்கும் போறாங்க. 7 வானத்துக்கு அனுமதி இருக்கு என்று சொன்னதுக்கு பிறகுதான் திறக்கப்படுது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல மார்க்கம் சொல்லாத ஒன்றை எப்படி நம்ம செய்ய முடியும்? அதை எப்படி ஒரு வணக்கமா ஆக்க முடியும்? நன்மையாக இருக்கட்டுமே, நம்ம பார்வையில தொழுகிறது நன்மை தானே, நோன்பு வைக்கிறது நன்மை தானே, அதை தானே செய்யறான். நீ எதை வேணா செஞ்சுட்டு போ, இந்த நாள்ல, இந்த நேரத்துல, இந்த தேதியில எல்லாரும் செய்யணுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? ஒரு ஆள் தனிப்பட்ட முறையில அவரா விரும்பி ஒவ்வொரு நாள் நோன்பு வைக்கிறாரோ தாராளமா வைக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்க, திங்கள் வியாழன் நோன்பு வைப்பாங்க. அன்னைக்கு ரஜப் 27 ஆயிடுச்சு, நோன்பு வச்சுட்டு போகலாம். ஆனால் ரஜப் 27 மெஹராஜ் நடந்தது என்பதற்காக நோன்பு என்றால் அதற்கான ஆதாரம் எங்கே? அந்த இரவுல தொழுகணும், 100 முறை இஸ்திக்பார் கேட்கணும், 100 முறை ஸலவாத்து சொல்லணும், என்ன ஆதாரம்? என்னென்னமோ விட்டடிச்சு வச்சிருக்கிறாங்க. மாணவர்கள் வருவாங்க, அருளை புரிவாங்க, நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்க. அப்ப இதுக்கு மார்க்கத்தில் துளியளவும் ஆதாரம் இல்லை. ஒருவர் அதை நம்பி மெஹராஜ் நோன்பு வைக்கிறேன் என்று வந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதை போன்று ஒவ்வொரு புதுமையும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நன்மை என்று எதை நீங்கள் செய்தீர்களோ, அது உங்களை இறுதியில் நரகத்தில் தூக்கி எறிந்து விடும். இது நன்மை கிடையாது, இது வரம்பு மீறுதல், இறை கட்டளையை மாற்றுதல், தன்னை அல்லாஹ்வை விட பெரிய ஆளாக இறைவனுக்கே மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக ஆக்குதல். அப்ப இது போன்ற ஒரு காரியத்தை ஒருவர் செய்தால் அது ஒருபோதும் என்ன செய்யாது, நன்மையாக இருக்காது, நன்மையாக ஆக முடியாது. எனவே இது போன்ற நோன்பை யாருனும் வைக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அதிலிருந்து விலகணும், வைத்திருந்தால் அதை மாற்றணும், வைக்கக்கூடாது, அது தப்பு. அன்னைக்கென்று சிறப்பு வழிபாடு இல்லை. பள்ளிவாசல்லாம் பயான் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரஜபு ஸ்டார்டிங்லேயே நடக்கும், அதே போல கடைசிலையும் நடக்கும். அதுக்குன்னு தொழுகை, நோன்பு, பயானு, அது இதுன்னு போட்டுவாங்க. சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி, செய்யறது தப்பு இல்லை, இதுக்கு என்ன ஆதாரம்? ரசூலா சொன்னாங்களா? ரசூலா சொன்னா அதை முதன்மையா செய்வதற்கு நாங்கள் தயார். சொல்லல, செய்யல, வழிகாட்டல, செய்ய முடியாது. யாரா வேணாலும் இருந்தாலும் யார் சொன்னாலும் செய்ய முடியாது. அப்ப இது மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.